என்னன்னு சொல்ல காய்னா.
Hi. Hi.
Hi. Surprise me guys. எல்லாருக்கும் வணக்கம். அன்னைக்கு அம்மாயி தேங்காய் பால் ரசம் வைக்க போகிறேன். மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் சேர்த்து, வெள்ளைப்பூடு, தக்காளி எல்லாமே சேர்த்து ரசம் வைக்க போகிறேன். ரசத்தை வச்சு அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். வெங்காயம் உடச்சிக்கிடுவோம் புளி பால் எடுக்க. இந்த தேங்காய் துருவிக்கிடுவோம் பால் எடுக்க, ரசம் வைக்க. தேங்காய் துருவியாச்சு. இந்த இப்போ பால் எடுக்க போகிறேன். துருவி நல்லா புழிஞ்சுக்கிடுவோம்.
என்னமோ இருக்கா அம்மாயி சமையல்பா? எது அம்மாயி சமையல்பா? ஆ, அப்ப அது போல முடியுது.
இந்த சீரகத்தையும் மிளகையும் சேர்த்து முதல் நச்சுக்கிடுவோம்.
இந்த கருவேப்பிலையை போட்டு வெத்தனை வச்சுக்கிடுவோம். அஞ்சியில் வச்சு மிளகாயும் வெள்ளைப்பூடும் போட போகிறேன். தக்காளி போட போகிறேன். சட்டி வச்சுக்கிடுவோம் ரசம் வைக்க. மிளகா போட்டுக்கிடுவோம். போட்டுக்கிடுவோம். இந்த கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். அரைச்சி வச்சதை தக்காளி, வெள்ளைப்பூடு, சீரகம், மிளகு எல்லாமே அரைச்சதை இந்த எண்ணெய்க்குள்ள போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிடுவோம். இந்த அளவுக்கு புளி எடுத்து கொஞ்சம் கரைச்சிக்கிடுங்க ரசத்துக்கு. தேங்காய் பால் நல்லா திக்காக எடுத்து வச்சுருக்கு. இப்போ ஊற்ற போகிறேன். நல்லா இப்படி பிணைஞ்சு இப்படி ஊற்றுனோம்னா நல்லா ருசியாக இருக்கும். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோங்க. கடைசியாக இறக்க போகும்போது கொஞ்சம் மல்லிக்குலையும் கொஞ்சம் கருவேப்பிலையுமா மேலே லேசாக போட்டோம்னா கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும்.
இது ரெடி ஆயிருச்சு. நான் இறக்க போகிறேன். ரசம் வச்சுருக்கிறேன். இந்த நண்டு பெரட்டி இருக்குது. இப்போ இந்த ரசம் ஊற்றி சாப்பிட போகிறேன். இந்த ரசம் ஊற்றி நண்டு பெரட்டி சாப்பிட போகிறேன். இந்த நண்டுக்கும் ரசத்துக்கும் சூப்பராக இருக்குது. இதே சீக்கிரமாக வேலை முடிக்கிறது. சீக்கிரம் இந்த ரசம் வச்சோம்னா சீக்கிரமாக வேலை முடிச்சிடும். ரசம் வச்சு இப்போ என்னத்தையாச்சும் பொரிச்சுக்கிட்டு சாப்பிட்டுடலாம் சீக்கிரம். இந்த ரசம் வச்சா என்னென்ன வச்சு சாப்பிட்லாம்னா, உருளைக்கிழங்கு பொரித்து சாப்பிடலாம் ரசத்துக்கு, அப்பளம் பொரித்து சாப்பிடலாம், கத்தரிக்காய் பொரித்து சாப்பிடலாம், கொத்தவரங்காய் பொரித்து சாப்பிடலாம். காய்கறி எந்தெந்த காய்கறி நம்மளுக்கு தேவையோ எல்லா காய்கறியும் பொரித்து இந்த ரசத்தை வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிடலாம். 10 நிமிஷத்துக்குள்ளே எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிடலாம். கனவா பெரட்டி வச்சுக்கிடலாம், நண்டு பெரட்டி வச்சுக்கிடலாம், மீன் பொரித்து வச்சுக்கிடலாம். என்னென்ன தேவையோ எல்லாம் பொரித்து நம்ம வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். ரசத்துக்கும் நல்லா சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்கள். சர்ப்ரைஸ் பண்ணுங்க அம்மாயிக்கு. Surprise me guys.